nifty ல வந்து நல்ல லாபம் தான். நைன் டுவெண்ட்டியில் ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட அதுலேயும் வந்து ஒரு நூறு பாயிண்ட்டுக்கு மேலே ஒரு லாபம் கிடைக்க வாய்ப்பு இருந்தது. அது புக் பண்ணிக்கணும் அப்பப்போ. அடுத்து இன்னைக்கு எப்படி வியாபாரம் பண்ணலான்னு கொடுத்துருக்கேன். செவன்டீன் நைன் தேர்ட்டியும் செவன்டீன் எயிட் ஹண்ட்ரட் கொடுத்துருக்கேன். ஸோ இன்னைக்கு எப்படி பிஹேவ் பண்ணிருக்குன்னு பார்க்கலாம். Seventeen thousand nine thirty and eight hundred. So இப்போ நம்ம என்ன பண்றோம், பேங்க் nifty க்கு மாற போகிறோம். ஸோ நான் இங்கே பேங்க் nifty போடுறேன். ஸோ பேங்க் nifty இன்னைக்கு எக்ஸ்பைரி ஆனதை எடுத்துடலாம் ஃபர்ஸ்ட். ஸோ இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் அது எப்படி நகர்ந்திருக்குன்னு பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் நான் கொடுத்திருந்த எல்லை செவன்டீன் தௌசண்ட் நைன் தேர்ட்டின்னு கொடுத்துருந்தேன். So seventeen thousand nine thirty அப்படின்ற எல்லையை அது எங்க உடைக்குது? இந்த இடத்துல தான் உடைக்குது. நைன் தேர்ட்டி, எஸ், இங்க உடைச்சிட்டு இங்க உடைச்சிட்டு ஒரு பலமான ஏற்றம் eighteen thousand forty nine. Okay, so nine thirty மேல நூறு பாயிண்ட். அப்போ நூறு பாயிண்ட்ன்றது ஒரு பிரமாதமான ஒரு ஏற்றம். இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒரு ஃபிளாலெஸ் என்ட்ரியா கூட அதை நம்ம பார்க்கலாம். ரொம்ப வலிமையான ஒரு ஏற்றத்தை நமக்கு கொடுத்திருக்கிறது. இனிமேல் என்ன பண்ணலாம்? இதுல கூட பாத்தீங்கன்னாலும் கூட அந்த reverse head and shoulder formation இருக்கு. இது வந்து December contract. Okay, so eighteen thousand sixty sixty five இது resistance ஆ இருக்கு. ஆனா நம்ம இனிமேல் பார்க்கணும்னா ஜனவரி கான்ட்ராக்ட் தான் பார்க்கணுன்றதுனால நான் உங்களுக்கு ஜனவரி கான்ட்ராக்ட் கூட்டு போறேன். Okay, we will change this into Bank Nifty Jan contract போயிடலாம், twenty fifth Jan. Okay, so நம்ம இந்த கான்ட்ராக்ட்ல பார்க்கும் பொழுது நமக்கு பார்க்கக்கூடிய முக்கியமான resistance எல்லை அப்படின்னு எடுத்தோம்னா இதான். ஓகே, இதான் முக்கியமான எல்லை. அப்போ இந்த எல்லை எவ்வளவு தெரியுமா? இது வந்து eighteen thousand one nought five அப்படின்னு வருது. நீங்க எயிட்டீன் தௌசண்ட் ஒன் டென் கூட வச்சுக்கலாம். ஸோ எயிட்டீன் தௌசண்ட் ஒன் டென்னும் கீழே எயிட்டீன் தௌசண்டையோ இல்லை இன்னொரு பத்து பாயிண்ட் தள்ளியோ வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு நாளைக்கு வர வியாபாரத்துக்கு திட்டமிடலாம். ஸோ futures பேங்க் nifty அப்படின்னு பார்த்தோம்னா support ன்றது இப்போ எயிட்டீன் தௌசண்ட்ல இருக்கு. resistance ன்னு பார்க்கும்போது எயிட்டீன் தௌசண்ட் ஒன் டென் அப்படி சொல்ற ஒரு நிலைமையில இருக்கு.